ஒரு நிமிஷத்துல உயிர் பயத்தை காட்டிடுச்சுங்க இந்த கோட்டை. ரொம்பவே கடினமான மலைப்பயணம் சொல்லப்படுற அகத்தியர் மலை, வெள்ளையங்கிரி மலை, பருவத மலை இதெல்லாம் ஏறின எங்களுக்கு இந்த கோட்டை மலை பயணம் என்ன பண்ண போகுது அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கையில தான் இந்த கோட்டைக்கு நாங்க போனோம். ஆனா அங்க கதையே வேற. ஒரு பக்கம் எங்க பார்த்தாலும் மழை மேகங்கள் சூழ்ந்துகிட்டு எதிர இருக்க வழியே தெரியலங்க. இன்னொரு பக்கம் நடந்து போற வழியெல்லாம் மழை நீர் வெள்ளமா ஒடியாருதுங்க. கோட்டையுடைய உச்சியை நெருங்குற இடத்த தான் காத்துறது மிகப்பெரிய சவால். ஒரு குறுகலான பாதை, அந்த பாதையில படிக்கட்டு அப்படின்றதே கிடையாது. கயிறுகளை பிடிச்சிட்டு தான் நம்ம ஏறணுமே. காலை வைக்கிற இடம்லாம் வழுக்கி விடுதுங்க. இப்படி டஃபுக்கே டஃப் கொடுத்த இடம் தாங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்க ஜீவிதன் கோட்டை அப்படின்ற ஒரு கோட்டை. இதையெல்லாம் கடந்து மலையோட உச்சிக்கு போனாக்கா அங்க ஒரு கதவு இருக்கு. அந்த கதவை திறந்து பார்த்த விஷுவல் எல்லாம் வேற மாதிரி இருந்ததுங்க. மக்களே, நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இது போல ஏகப்பட்ட கோட்டைகள் மகாராஷ்டிரால இருக்கு. எல்லா கோட்டையும் ஏறி வீடியோ போடவா, அங்க இருக்க நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் உங்களுக்கு சொல்லவா அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்றதை பொறுத்து தான் இன்னும் நிறைய கோட்டைகள் அடுத்தடுத்து காத்திருக்கு உங்களுக்காக.